மாற்கு சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் இருபதுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் ஒரு ஆள் சத்தமா வாசிங்க.
மனுஷனுக்குள்ளே இருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும்.
ஆமென். ஆ ஆமென்.
எப்படியெனில் மனுஷருடைய இருதயத்திற்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலை பாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காமவிகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும்.
ஆமென். ஆமென். ம்
பொல்லாங்கானவைகளை ஆகிய இவைகளெல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார்.
நல்லா கேளுங்க, இதயம் யாருக்குமே தெரியாது. அதை பரலோகத்தின் தேவன் அவ்வளவு மறைச்சு வச்சிருக்கிறார். ஆனா அந்த இருதயத்தில் எப்படி பாவம் குடிகொண்டு இருக்குது கொஞ்சம் யோசிங்க. வெளியில என்னெல்லாமோ பேசுறோம், ஸ்தோத்திரம் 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 அல்லேலூயா அல்லேலூயான்னு அப்படி நாலு துள்ளு ஒரு துள்ளு துள்ளு சோத்திரம் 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 சோத்திரம், அந்த துள்ளெல்லாம் நிறைய பேர்ட்ட இருக்குது, வச்சுக்கிடுங்க. திடீர்னு அந்நிய பாஷை பேசுறது எல்லாம் இருக்குது, ரைட் ரைட். ஆனா உன் இருதயம் எப்படி இருக்கு? சுத்தமா இருக்கா? உள்ளத்திலிருந்து வருவதுதான் உன்னை அசுத்தப்படுத்தும். வெளியிலிருந்து எது வந்தாலும் அது உன்னை அசுத்தப்படுத்தாது. அப்போ உள்ளத்துல இருதயத்துல உனக்கு என்ன எண்ணங்கள் இருக்கு, என்ன செயல் செய்யத்தக்கதான கிரியைகள் உன்னிடத்தில் இருக்கு. வெளியில பார்க்கறதுக்கு நல்லவங்க, யாரும் கெட்டவங்க இல்லை, எல்லாரும் நல்லவங்க. வெளியில சந்தர்ப்பம் கிடைக்கிற நேரம் தான் தெரியும். அது கிடைக்கிற வரைக்கும் இருதயம் என்ன பாடுபடும் உங்களுக்கு தெரியுமா? வேதம் சொல்லுது, இருதயத்தில் என்ன இருக்குதா? பொல்லாத சிந்தனைகள். மனுஷனுடைய இருதயம் விபச்சாரம், வேசித்தனம், கொலை, களவு எல்லாம் இருக்கான். எக்ஸ்ட்ரா எவ்வளவு இருக்கோ அது அடுக்கி போய் போயிட்டு இருக்கிறாரு. இது எல்லாமே இருதயத்தில் இருக்குது. எனக்கு ஒரு சின்ன டவுட். சத்தத்தை கேட்கிற தேவ ஜனமே, நீ பரிசுத்தமா இருக்கிறேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற, உன்னை எப்படி பிசாசு பிடிக்குது? உன்னை எப்படி பிசாசு பிடிக்குது? நீ இதை கேட்டா தேவனுடைய பிள்ளை, வேதம் வாசிக்கிற, உபவாசம் இருக்கிற, ஜெபம் பண்ற, சபைக்கு போற, உன்னை எப்படி பிசாசு பிடிக்குது தெரியுமா? ஆமென். வேதவசனத்தை வாசிங்க. யோவான் சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனத்தை வாசிங்க.
சீமோனின் குமாரனாகிய யூதாஸ் காரியோத்து அவரை காட்டிக் கொடுக்கும்படி பிசாசானவன் அவன் இருதயத்தை தூண்டின பின்பு.
ஆமென். போதும் எனக்கு. இவன் யாஷுவா மேசியாவுடைய சீசன். இவனுடைய இருதயத்தை பிசாசு தூண்டுது.
ஹலோ, கொஞ்சம் யோசிக்கிறீங்களா? இவன் யாஷுவா மேசியாவோடு கூட இருக்கிறான், யாஷுவா மேசியாவோடு சாப்பிட்றான், யாஷுவா மேசியாவோடு ஊழியத்துக்கு போறான். இவன் கேஷியர். பன்னெண்டு பேர், அதாவது ஆக மொத்தம் பதிமூணு பேருடைய ஒரு கூட்டத்தில் இவன் பொருளாளர், முக்கிய பதவி வகித்தவன். ஆனா இவனுடைய இருதயத்தை பிசாசு தூண்டுது. எப்படி? அடுத்து பாருங்க, அப்போஸ்தலருடைய புஸ்தகம் மூ அஞ்சாவது அதிகாரம் மூணாவது வசனத்தை வாசிங்க.
பேதுரு அவளை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினதென்ன?
ஆ ஆ ஆ எப்படி? இவன் யாரு தெரியுமா? சபையினுடைய உண்மையான விசுவாசி. ஏன்னா சபையினுடைய சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு காணி ஆட்சிகளை விற்று சபையில் கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உள்ளவன். அவனுடைய நிலத்தை விற்று சபையில் கொடுக்க வேண்டும் என்று நினைத்து, ஏன்னா அன்னைக்கு பொதுவாக அனுபவிக்கிற நேரம், அவன் அப்படிப்பட்ட விசுவாசி. இந்த விசுவாசிய பிசாசு என்ன செஞ்சது? அவனுடைய இருதயத்தை நிரப்பிடுச்சான். எப்படின்னு கேட்கிறேன். அப்ப ஒன்னு என்ன செய்யும்? நீ நாடகம் நடிக்காத, நான் பரிசுத்தவான், நான் தேவனுடைய பிள்ளை, தேவன் என்னோடு கூட இருக்கிறார், நடிக்காத ஒரு நாள். எங்க இருக்குது அப்படின்னா, தேவன் எங்க இருக்கிறார் அப்படின்னா, இந்த வார்த்தையினுடைய ஊடாய் வாழுகிற போது, வாசிக்கிற போது இல்லை, கேட்கிற போது இல்லை, இந்த வார்த்தையினுடைய ஊடாய் வாழுகிற போது. அல்லேலூயா. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நாம் அழுக்கோடு இருக்கிறோம், அழுக்கு நம்மை ஒட்டி கொண்டிருக்கிறது. அப்ப அந்த அழுக்கை விட்டு வெளியில வர்றதுக்கு நீயும் நானும் என்ன செய்யணும்? இப்போ பாத்தீங்க, சரீரத்தில் உள்ள அழுக்கு, முகத்தில் உள்ள அழுக்கு, வாயில் உள்ள அழுக்கு, பாதத்தில் உள்ள அழுக்கு, இப்ப இருதயத்தில் உள்ள அழுக்கு பாத்தீங்க. இந்த அழுக்கெல்லாம் என்ன செய்யணும்? சரி, இன்னொரு ஒரு அழுக்க கூட பார்ப்போமே. சகரியாவுடைய புஸ்தகம் மூணாவது அதிகாரம் மூணு நாலு ஆகிய வசனங்களை வாசிங்க.
பொய்
யோசுவாவோவெனில் அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாய் தூதனுக்கு முன்பாக நின்றிருந்தான்.
ஆ ஆமென். ஆ
அவர் தமக்கு முன்பாக நிற்கிறவர்களை நோக்கி, இவன் மேல் இருக்கிற அழுக்கு வஸ்திரங்களை களைந்து போடுங்கள் என்றார்.
ஆமென். சரி.
பின்பு அவனை நோக்கி, பார், நான் உன் அக்கிரமத்தை உன்னிலிருந்து நீங்க செய்து
ஆ என்னது? இதுவரைக்கும் வஸ்திர அழுக்குன்னு பேசிட்டு இருந்தாரு. இப்ப சொல்றாரு, உன் அக்கிரமத்தை உன்னிலிருந்து நீங்க செய்து.
உனக்கு சிறந்த வஸ்திரங்களை தரிப்பித்தேன் என்றார்.
அப்ப என்ன? இதுவரைக்கும் சொன்ன அழுக்கு பாவம்.
ஆமென். யோசுவாவோ என்றால் தேவ சமூகத்தில் கடந்து போனவன், அவன் அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாய் பாவத்தோடு நிற்கிறான். இப்ப பரலோகத்தின் தேவனுக்கு இவனுடைய அழுக்கு வஸ்திரத்தை மாற்றணுன்றதில்லை, இவனுடைய பாவத்தை மன்னிக்கணும். இவனுடைய பாவத்தை மன்னித்தால் இவன் சுத்தமான வஸ்திரம் உடுத்திருப்பான். தேவன் இவனுடைய பாவத்தை மன்னிக்கிறார். உன் அக்கிரமத்தை உன்னிலிருந்து நீங்க செய்து உனக்கு சிறந்த வஸ்திரத்தை தரிப்பிப்பேன். அப்ப எவனுடைய பாவம் மன்னிக்கப்படுகிறதோ அவன் அழுக்கை விட்டு வெளியில் வருவான். அல்லேலூயா. சிலர் சுய நீதியில அழுக்கு பிடிச்சிருப்பாங்க. நான் முடிக்க போறேன் இப்போ. சுய நீதியில அழுக்கு பிடிச்சிருப்பாங்க. நான் செய்யறது தான் சரி, எனக்கு சரி, எல்லாம் தெரியும், இப்படி இருப்பாங்க. ஏசாயா அறுபத்தி நாலு ஆறு,
நாங்கள் அனைவரும் தீட்டானவர்கள் போல இருக்கிறோம்,
நாங்கள்
நாங்கள் அனைவரும் தீட்டானவர்கள் போல் இருக்கிறோம்.
எங்களுடைய நீதிகளெல்லாம்
நல்லா கேளுங்க, எங்களுடைய நீதிகள் எல்லாம்
அழுக்கான கந்தை போல இருக்கிறது.
அழுக்கான கந்தை போல் இருக்கிறது. போதும் எனக்கு நீதி. நாம நினைக்கிறதெல்லாம் சரின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால்தான் வேதம் சொல்லுது, மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதனுடைய முடிவு மரணம். ஜாக்கிரதை, உன் சிந்தனைப்படி வாழாத, அப்பனுடைய சித்தத்தின்படி வாழணும். உன்னை குறித்து என்னை குறித்து என் தேவன் என்ன தீர்மானித்திருக்கிறார் அது தெரியணும் முதல்ல. ஆமென். தெரியலன்னா பாட்டு தான், பிரச்சனை தான், போராட்டம் தான். நம்ம எல்லாம் நினைக்கிறது என்ன தெரியுமா? நான் செய்யறது சரியாக தான் இருக்கும். இந்த விஷயத்தில் நான் கூட தவறு செய்திருக்கிறேன். ஒரு நாள் யாவுடைய சித்தம், இந்த அம்மாட்ட ஒரு காரியத்தை தேவன் பேச சொன்னார். தலையில கை வச்சு ஜெபம் பண்ற போது இந்த அம்மா நாற்பது நாள் உபவாசம், தேவன் ஒரு காரியத்தை சொன்னார். அந்த அம்மாட்ட சொன்னேன், இதாம்மா உனக்கு இது, நீ விரும்புறது, நீ நினைக்கிறது எல்லாம் இதுதான், இதுதான் உனக்கு நடக்கும் அப்படின்ட்டு. ஆனா நாலு கழிஞ்சிச்சு, இப்படி ஒன்று செய்யலாமேன்னு ஆலோசனை கொடுத்தேன். எனக்கு வந்த ஆலோசனையை நான் இந்த பக்கம் கொடுத்தேன். அது எவ்வளவு கொட்டுது எவ்வளவு கொடையுதுன்னு சொல்லி இப்போ எனக்குத்தான் தெரியும். சுய புத்தியின் மேல நிற்காத. நான் கற்றுக்கொண்ட பாடம் இது, நான் கற்றுக்கொண்ட பாடம். ஏன்னா நாற்பது நாள் உபவாசத்திற்கு என் தேவன் கொடுத்த ஆலோசனையை எனக்கு வந்த ஆலோசனையின்படி நான் மாற்றினேன்.
இன்னைக்கு கொட்டுது கொடையுதுன்னு சொன்னா என்ன நடக்கும்? எனக்கு நான் பாஸ்டர், எனக்கே இதுன்னா உன்னை விட்டுருவாரா? வேதம் தெரிந்த எனக்கே இந்த கதி ஆனால் அறியாத உனக்கு என்ன கதி? உடனே ஒரு வசனம் சொல்லுவேன், அறியாமல் உள்ள காலங்களில் தேவன் காணாதவர், எங்கும் உள்ள மனிதர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி தேவன் நீடிய பொறுமை. எத்தனை நாள் இருப்பாரு? எத்தனை நாள் இருப்பாரு? Praise yeshua. ஏன்னா கடைசி காலம் வருகைக்குள்ளாக கடந்து போவதற்கு ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறோம். பூரணராகும்படியாய் கடந்து போய் கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் நாம இன்னும் தேவன் வருவார், தேவன் தருவார், தேவன் தருவார் என்று இருக்கக்கூடாது. இன்னைக்கு என்ன, உன்னை குறித்து தேவன் இன்றைக்கு என்ன செய்ய சித்தமாயிருக்கிறார், இதான் வேணும். அல்லேலூயா. இப்ப பிரசங்கியுடைய புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்தை வாசிங்க.
இவை எல்லாவற்றையும்
இவை எல்
ஆ
என் மாயையின் நாட்களில் கண்டேன்.
ஆ
தன் நீதியிலே கெட்டுப்போகிற நீதிமானும் உண்டு,
நல்லா கேளுங்க. தன் நீதியிலே கெட்டு போகிற நீதிமானும் உண்டு.
தன் பாவத்திலே நீடித்திருக்கிற பாவியும் உண்டு.
Praise yeshua. திருந்த மாட்டான் இவன், திருந்தவே மாட்டான். இருந்துட்டு சொல்லுவான், நான் நல்லவன், நான் பரிசுத்தவான், நான் தேவனுக்கு பயப்படுறவன், நீதிக்கு பயப்படுறவன், சத்தியத்துக்கு சாட்சியா இருக்கிறேன் சொல்லிட்டே இருப்பான். அங்க உள்ள இருக்கிறது வேற. அது பாவம், அது உன்னை கொடையும், அது உன்னை கொட்டும், அது உன்னை கொல்லும், அது உனக்கு சமாதானத்தை இழக்க பண்ணும், அது உனக்கு பிரச்சனையை வரப்பண்ணும், அது உனக்கு தன்னந்தனியனாக்கும். இது வேதம். அல்லேலூயா. தேவ சமூகத்தில் தேவ சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நாள் யெகோவா ஒரு உவமையை சொன்னார். இரண்டு பேர் ஜெபிக்கும்படியாய் கடந்து போனார்கள். ஒருவன் பரிசேயன், ஒருவன் ஆயக்காரன். ரெண்டு பேரும் தேவ சமூகத்தில் நின்று ஜெபித்தார்கள். பரிசேயன் சொன்னான், ஆண்டவரே, நான் உமக்கு நல்ல பிள்ளை ஆண்டவரே, அவனை போல இல்லை ஆண்டவரே, நான் அவனை போல இல்லை அப்பா, என்ன நான் தான் உமக்கு நல்ல பிள்ளை ஆண்டவர். இவன் அவனை குறித்தே பேசிக்கிட்டு இருந்தான். ஆயக்காரன் போய் சொன்னான், ஆண்டவரே, பாவியிலும் பிரதான பாவியப்பா, என்னை கேளும், என்னை கேளும். தேவன் பார்த்தார். ஒருவன் அடுத்தவனை குறை சொல்லி தப்புவதற்காக காத்திருக்கிறான். இன்னொருவன் தான் பாவி என்று சொல்லி தன்னுடைய பாவத்தை அறிக்கை செய்து மனம் திரும்ப காத்திருக்கிறான். யாருடைய ஜெபத்தை கேட்க வேண்டும்? பரிசேயனுடைய ஜெபத்தையா? அவன் நீதிமான், உங்களுடைய பார்வையில் அவன் நீதிமான், உங்களைப் போல. அல்லேலூயா. தேவன் நல்ல ஓமை சொன்னார். ஆயக்காரனுடைய ஜெபத்தை கேட்கிற தேவன். முதல்ல உன் பாவத்தை அறிக்கை பண்ணு. நீ செய்த தப்பை என்னைக்காவது உணர்றியா? ஏன் உன்னால் உணர முடியல? முதல்ல அது சொல்லு.
பேசுற வார்த்தையில வரக்கூடிய தப்பு உனக்கு தெரியல, சிந்திக்கிற சிந்தனையில வரக்கூடிய தப்பை உன்னால புரிய முடியல, செய்கிற செயல்ல வரக்கூடிய தவறை உன்னால் உணர முடியல அப்படின்னா நீ நீதிமான்னு நினைக்கிற. இந்த நீதி உன்னை ஒரு நாள் கொல்லும். Praise Yeshua. அதனால்தான் சுய நீதியில் இருக்கிற அழுக்க மாற்ற சொன்னார், வஸ்திரத்திற்கு அழுக்க மாற்ற சொன்னார். இன்னைக்கு உண்மையிலேயே நீ உன்னுடைய அழுக்க மாத்திரியா? நல்லா கேளுங்க. தேவ ஜனத்தை பார்த்து பரலோகத்தின் தேவன் சரீர அழுக்கை, முக அழுக்கை, வாயின் அழுக்கை, பாதத்தின் அழுக்கை, இருதயத்தின் அழுக்கை, சுய அழுக்கை, வஸ்திரத்தின் அழுக்கை மாற்ற சொன்னார். பாவத்தை மாற்ற சொன்னார். இப்போ ஒன்ன தெரிஞ்சிடுங்க. ஒன்று கொரிந்தியருடைய புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பதினொன்னாவது வசனத்தை வாசிங்க.
உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாய் இருந்தீர்கள்.
ஆ ஆமென்,
ஆயினும் யாவாகிய யாஷுவாவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள்.
ஆமென். கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள். நல்லா புரிஞ்சுடுங்க. சரீரத்தின் அழுக்கு, முகத்தின் அழுக்கு, வாயின் அழுக்கு, பாதத்தின் அழுக்கு, இருதயத்தின் அழுக்கு, சுய நீதியின் அழுக்கு, வஸ்திரத்தின் அழுக்கு, இவைகளை அத்தனையும் ஒரு நீர் ஊற்றி சொன்னேன்ல, அது இயேசுவ மேசியாவுடைய ரத்தம். அந்த இரத்தத்தினால நீ கழுவப்பட்டால் மட்டும், அடிக்கப்படாத இயேசுவின் ரத்தத்தினால அல்ல, அடிக்கப்படாத மூன்று ஆணிகளில துளாவப்பட்டு மரிக்காத ஜீசஸ் ரத்தத்தில் அல்ல. யார் அடிக்கப்பட்டார்களோ, எங்க ரோம சக்கரவர்த்திகளால், வேதபாரகர் பரிசேயரால் எருசலேமில் யார் அடிக்கப்பட்டாரோ அவருடைய நாமத்தில் உண்டான இரத்தத்தினால நீ கழுவப்பட்டால் நீ பரிசுத்தமாக்கப்பட்டு நீ நீதிமானாக்கப்படுவாய். அல்லேலூயா. ஏன்னா நீதிமொழியின் புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் முப்பதாவது வசனம் சொல்லுகிறது, உள்ள
காயத்தின் தழும்புகளும் உள்ளத்தில் உரைக்கும் அடிகளும் பொல்லாதவனை அழுக்கற துடைக்கும்.
ஆ உள்ளத்தில் உரைக்கும் அடிகளும் எப்படி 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 பொல்லாதவனை அழுக்கற துடைக்கும். அடி வாங்கணும், அந்த அடி உன்னுடைய அழுக்க தொடச்செடுக்கணும். அடிக்கிறவர் யாரு? எங்க பாஸ்டர் சும்மா அடிப்பார், எப்ப பார்த்தாலும் அடிப்பார். பாஸ்டர் அடிக்கிறது. வேதம் சொல்லுது, ஏசாயாவுடைய புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனமும் எசேக்கியேலுடைய புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனமும் சொல்லுகிறது,
ஜனங்கள் தங்கள் அடிக்கிறவரிடத்தில் திரும்பாமலும்
ஜனங்கள் தங்களை அடிக்கிறவரிடத்தில் திரும்பாமலும்
ஜனங்கள் தங்களை அடிக்கிறவரிடத்தில் திரும்பாமலும்
சேனைகளின் யாவை தேடாமலும் இருக்கிறார்கள்.
சேனைகளின் யாவை தேடாமலும் இருக்கிறார்கள்.
என் கண் உன்னை தப்ப விடாது.
ஆமென்.
நான் இரங்காமல் உன் வழிகளுக்கு தக்கதை உன்மேல் வரப்பண்ணுவேன்.
ஆ
உன் அருவருப்புகளுக்கு தக்கது உன் நடுவில் வந்திருக்கும்.
ஆ
அப்பொழுது அடிக்கிறவராகிய நான் யா என்று யா என்று அறிந்து கொள்வீர்கள்.
அடிக்கிறவராகிய நான் யா என்பதை அறிவாய். உன்னை அடிக்க போறது தான் உன் பாவத்துக்கு தண்டனையாய் உன்னை தொலைச்சி கட்ட போறது என் தேவன் ஒருவரே.
மனம் திரும்ப நேரம் இருக்கா? இது கடைசி நேரம். நாளை தினம் உன்னுடையதல்ல, இது கடைசி நேரம். மனம் திரும்புவியா? அடியிலிருந்து தப்பலாம். இல்ல இன்னைக்கு ஸ்டார்ட், கவுண்டிங் ஸ்டார்ட், அடி வாங்குறதுக்கு. பிரைஸ் யேசுவா. வாசிக்க சகரியாவுடைய புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம்.
அந்நாளிலே பாவத்தையும் அழுக்கையும் நீக்க
ஆ, பாவத்தையும் அழுக்கையும் நீக்க
தாவீதின் குடும்பத்தாருக்கும்
யாருக்கு? ஏ கண்டவனுக்கு இல்ல. இதுதான் நான் அன்னைக்கே சொல்லிட்டு இருக்கிறேன். கண்டவனுக்கு இல்ல, அவருடைய சந்ததிக்கு, தாவீதின் குடும்பத்தாருக்கு, எருசலேமின் குடிகளுக்கும்.
எருசலேமின் குடிகளுக்கும் திறக்கப்பட்ட ஒரு ஊற்று உண்டாயிருக்கும்.
எப்படி எப்படி எப்படின்னு எத்தனை சொல்லிட்டு இருக்கிறேன். திறக்கப்பட்ட ஒரு ஊற்று உண்டாயிருக்கும். அந்த ஊற்று கல்வாரியில கொல்கதா என்ற இடத்துல, அதற்கு தமிழ்ல மண்டையோடு என்று பெயர். அந்த இடத்துல சிலுவையில் அறையப்பட்ட யாஷ்வா மேசியாவுடைய விழாவில் குத்தப்பட்ட போது விழாவில் இருந்து ஒரு நீரூற்று பிறந்தது. ஆமென். ஈட்டி கொண்டு குத்தின போது அது பீறி அடித்தது. முதல்ல என்ன வந்தது? ரத்தம் வந்தது. ரத்தம் வந்து முடித்தவுடன் என்ன வந்தது? தண்ணீர் வந்தது. வேதம் சொல்லுகிறது ரத்தமும் தண்ணீரும் வந்தது. அந்த நீரூற்றிலிருந்து புறப்பட்டு வரக்கூடிய யாஷுவா மேசியாவுடைய ரத்தத்தினால் நீ கழுவப்பட்டால் உன்னுடைய அவயங்கள் முழுவதும் சுத்தமாகும். அல்லேலூயா. அதை குறித்து ஒன்று யோவான் ஒன்று ஏழு வாசித்து முடிச்சிருங்க.
அவர் ஒளியில் இருக்கிறது போல.
அவர் ஒளியில் இருக்கிறது போல
அவர் ஒளியில் இருக்கிறது போல
நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம்.
ஆ ஆமென்.
அவருடைய குமாரனாகிய யாஷுவா மெசியாவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.
ஆ பிரைஸ் யேசுவா. இப்ப நீரூற்று என்ன தெரியுமா? அதுவும் தாவீதின் குலத்துக்கு, வேற ஒருத்தருக்கு இல்ல. என்ன தெரியுமா? யாஷுவா மேசியாவுடைய ரத்தத்தினால மட்டும்தான் நீ சுத்தமாவ. அல்லேலூயா. யோசிப்போமா? இப்ப யாஷுவா மேசியாவுடைய ரத்தம் என்னிடத்தில் கடந்து வந்திருக்கிறதா? என்னுடைய அழுக்கை கழுவ அந்த நீரூற்று என்னை சுத்தமாக்க நான் தயாரா இருக்கிறேனா? எல்லாரும் முழங்கால் படியிடுவோம். எல்லாரும் தெய்வ சமூகத்தில் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம்.